Andam இது காரிருளில் மூழ்கியிருப்பதால் பூமியில் உள்ள மனிதனுக்கு தென்படுபவை எல்லாம் அதிசயமாகவும் புதிராகவுமே உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அறிவியலில் ஏற்பட்டுள்ள சுணக்கம். பண்டைய காலங்களில் இருந்த வளர்ச்சி கூட தற்போதைய காலகட்டத்தில் முற்றிலும் இல்லை. வளர்ச்சி என்கிற போர்வையில் தவறான பாதையில் பயணித்து வருகின்றனர். வெள்ளி செவ்வாய் என மாற்றி மாற்றி இரு கோள்களிலும் தடம் பதிக்க மனித இனமானது அலைந்து திரிந்து வருகிறது. மனிதனானவன் பூமியில் மட்டும்தான் அறிவுள்ள உயிரினங்கள் வாழ்கிறது, மற்ற கோள்களிலெல்லாம் எதுவும் இல்லை என எண்ணுகிறான். இதுபோன்றதொரு எண்ணமே தவறு எனலாம். பூமியில் உயிரினத்தின் தோற்றமானது எவ்வாறு உள்ளதோ அதேபோல்தான் அண்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் இருக்க வேண்டும் என எண்ணுகிறான். இது நடைமுறையில் சாத்தியமற்ற ஒன்று. ஒவ்வொரு கோளுக்குமென தனித்தன்மையானது இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது பூமியில் உள்ள சுழலானது வெள்ளியிலும் செவ்வாயிலும் எவ்வாறு இருக்கும்? கோள்களில் இரட்டையர்களாக அறியப்படும் பூமியையும் வெள்ளியையும் சொன்னாலும் பூமியின் தன்மையும் வெள்ளியின் தன்மையும் வெவ்வேறானதாகும். வெறும் நூற்றி இருபது ஃபாரன்ஹீட் வெப்ப அளவையே தாங்க முடியாத மனிதனால் தொள்ளாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தினை கொண்டிருக்கும் வெள்ளியில் எவ்வாறு மனிதனால் தாக்குப்பிடிக்க முடியும்? எனினும் இதனை முன்னிறுத்தி ஏகப்பட்ட ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி கந்தக அமிலத்தால் நிரம்பி வழியும் வெள்ளியில் உயிரினங்கள் தோன்றி வாழ்ந்து வந்த சமயம் நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரிக்க வாழ்ந்த உயிரினங்கள் அனைத்தும் மேகங்களுக்கு தங்களது இருப்பிடத்தை மாற்றி வாழ்ந்து வந்ததாக ஆய்வாளர்களும் அவர்களது ஆய்வுகளும் தெரிவிக்கின்றன. இது தவிர அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA வும் வெள்ளி கோள் குறித்து தனது கணிப்புகளை முன்வைத்துள்ளது. அதன்படி முந்தைய காலத்தில், அதாவது பூமியில் உயிரினங்கள் வாழத் தகுதியற்ற சூழல் நிலவிய காலகட்டத்தில் வெள்ளிக்கோளினில் உயிரினங்கள் வாழ்ந்து வந்துள்ளது. சுமார் இரண்டு முதல் மூன்று பில்லியன் ஆண்டுகள் வரை வெள்ளிக்கோளானது உயிர்ப்புடன் தான் இருந்துள்ளது. திரவ வடிவிலான நீர், நிலையான காலநிலை, அதாவது அறுபத்தெட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் நூற்றி இருபத்தி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை காலநிலையானது இருந்துள்ளது. இவையெல்லாம் சீராக இருந்த நிலையில் பூமிவாழ் உயிரினங்கள் அங்கு தோன்றி மறைந்திருக்கலாம் என்கிறது ஆய்வு. சுமார் மூன்று பில்லியன் ஆண்டுகள் வரை சிறப்பாக பயணித்த வெள்ளிக்கோளானது மறுதள நிகழ்வு மேற்கொண்டதன் விளைவாக பூமி போல் இருந்த வெள்ளிக் கோளானது முற்றிலுமாக மாறிப்போனது. கோளின் பச்சை வீட்டு விளைவு வெள்ளியை விட்டு வெளியேற அதீத வெப்பமானது கோளினை தாக்கத் தொடங்கியது. தொடர்ச்சியான இதுபோன்ற நிகழ்வுகள் வெள்ளியின் பாறைகளில் கிடந்த கரியமில வாயுவை முற்றிலுமாக வெளியேற்றி வெள்ளிக்கோளின் வளிமண்டலத்தை அடர்த்தியாக்கியது. இதன் காரணமாக கோளின் நிலப்பரப்பே கொதிகலனாக மாறி உயிரினங்கள் மாற்றமடைந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டு வெள்ளியானது அன்று முதல் இன்று வரை அதே நிலையிலேயே இருந்து வருகிறது. இது வெறும் கணிப்பு மட்டுமேயாகும். இன்னும் சொல்லப்போனால் கணினியின் வழியே மாதிரிகளை உருவாக்கி சூழ்நிலைகளை தத்துரூபமாக அமைத்து என்ன நேர்ந்திருக்கலாம் என்பதை கணித்துள்ளனர். வெள்ளியை பொறுத்தவரையில் பூமிக்கு வந்து சேரும் சூரியனின் புறவூதா கதிர்களைக் காட்டிலும் இருமடங்கு அதிகமெனலாம். வெள்ளியின் காலநிலை கடினமாக இருந்த போதிலும் திரவ வடிவிலான நீரானது தற்போதும் அங்கு அமைய இயலும் எனவும் அதற்கு தேவையான வெப்பநிலையை அதற்கேற்றவாறு குறைத்து மாற்றியமைக்க முடியும் என்கிறார் NASA ஆய்வாளர். மேலும் வெள்ளியில் திடீரென ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமும் அதற்கான தூண்டுதலையும் துளியும் கணிக்க முடியவில்லை என்கிறார். நிலப்பரப்பை விட்டு வெளியேறிய வாயுக்கள் வளிமண்டலத்தை அடைந்து வெளியேறி இருந்தாலும் வெள்ளியில் இருக்கும் பாறைகளால் அவைகளை மீண்டும் ஏன் ஈர்த்து கொள்ள முடியவில்லை என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக வெள்ளி தோன்றிய போது கோளானது குளிர்ந்து அதிலிருந்த சிலிக்கேட் பாறைகளானது மெதுவாக கரியமில வாயுக்களை வளிமண்டலத்திலிருந்து ஈர்த்து கோளின் ஓடுகளில் வைத்துக் கொண்டது. சரியாக எழுநூற்று பதினைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக நைட்ரஜன் வாயு இடையில் புகுந்து ஆதிக்கம் செலுத்த தொடங்கிய போது அனைத்தும் மாறியது. அவ்வாறு நேர்ந்த போதும் பேரழிவினை எதிர்கொண்டாலும் மீண்டும் கோளானது பழைய சூழலுக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்காததுதான் புதிராகவே உள்ளது. இதுபோன்ற நிலைப்பாடு பூமியில் மட்டும் தோன்றி மறையும் போது வெள்ளியில் மட்டும் மாறுபடுவது ஏன் என தெரியவில்லை. அது மட்டுமின்றி வெள்ளி கோள் குறித்து ஏகப்பட்ட முரண்பட்ட தகவல்களை அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA அள்ளி வீசி வருகிறது. தொடக்கத்தில் பூமியில் மனிதன் பயன்படுத்தும் பொருட்களெல்லாம் வெள்ளியின் நிலப்பரப்பில் தென்படுவதாக தெரிவித்தது. பிறகு கோள் முழுவதும் கந்தக அமிலம் நிரம்பி வழிவதால் அங்கு மனிதர்கள் செல்ல முடியாது என்றது. தற்போது வெள்ளிக்கோளுக்கு ஒரு கதையினை சொல்லி பூமியைப் போன்று அதனை மாற்ற முடியும் என்கிறது. பூமியை விட்டு வெளியேற முடியாத மனிதனால் எவ்வாறு வெள்ளிக்கோளுக்கு செல்ல இயலும்? பூமியை விட்டு ஏவுகணை வழியே வெளியேறுவதிலேயே ஏகப்பட்ட குளறுபடிகள் நிலவும் போது எங்கிருந்து இன்னொரு கோளுக்கு செல்ல முடியும்?
பூமி குறித்தே முழுவதுமாக ஆய்வு செய்யாதவர்கள் வெள்ளிக் கோளினை மறு உருவாக்கம் செய்ய முனைவது சாத்தியமற்ற ஒன்று. பூமியை விட்டு பறக்கும் ஏவுகணை என்ன, வானூர்தியானது ரேடாரிலிருந்து மறைந்தாலே அதனை கண்டுபிடிக்கும் திறன் மனிதனுக்கு கிடையாது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக உலகமே தேடி வரும் இருநூற்று முப்பத்து ஒன்பது பேருடன் காணாமல் போன மலேசிய பயணிகள் வானூர்தி எம் எச் முன்னூற்று எழுபது குறித்து எந்த ஒரு சுவடையும் இதுநாள் வரையில் தேடிப்பிடிக்க முடியவில்லை. இதுதான் மனிதனுக்கு இருக்கும் அறிவியல் அறிவு. இப்படி வளர்ச்சி பெறாத அறிவியல் அறிவினை வைத்துக்கொண்டு நவீன காலத்துக்குள் சென்றுவிட்டதாக கூறுவது சொற்றொடருக்கு வேண்டுமானால் அழகு சேர்க்குமே தவிர உண்மையில் மக்களை காப்பாற்ற எதுவுமே உதவாது. மனிதனின் எண்ணிலடங்கா ஆசைகளில் கோள்விட்டு கோள் தாவுவது என்பது மிகவும் பிரதானமானது. காரணம், பூமியைக் காட்டிலும் தான் தாவுமிடமெல்லாம் பாதுகாப்பானது என நினைக்கிறான் மனிதன். இன்னும் சொல்லப்போனால் தான் தாவும் பகுதிக்குச் சென்று அங்கு புதியதொரு நாகரீகத்தை உருவாக்கப் போவதாகவே எண்ணுகிறான். இது சொல்வதற்கு எளிதாக இருந்தாலும் உண்மையில் தற்போதுள்ள சூழலில் சாத்தியமில்லாத ஒன்று. தன்னை தீர்க்கதரிசியாக அடையாளம் காட்டிக்கொள்பவர்கள், வேறு கோளிலிருந்து பூமிக்கு வந்ததாக தெரிவித்துக் கொள்பவர்கள், முன்ஜென்மத்தில் வேறு கோள் வாசியாக வாழ்ந்ததாக தெரிவிப்பவர்கள் என அவர்கள் சார்ந்து கோள் குறித்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரிவிக்கிறார்களே தவிர அதனை முன்னெடுத்து அவ்விடத்தை நோக்கிச் செல்வதற்கான அறிவியல் சார்ந்த வழிகளை இதுவரை தெரிவித்ததாக தெரியவில்லை. ரஷ்யாவை சேர்ந்த போரிஸ்கோ என்ற இளைஞன் தனது சிறுவயது முதலே தனது முந்தைய பிறவியில் செவ்வாய்க்கோளில் வாழ்ந்ததாகவும் அங்கு கடுமையான நீர்ப்பஞ்சம் ஏற்பட்ட சமயம் பூமிக்கு வந்து நீர் கொண்டு சென்றதாகவும் அப்போது பூமியிலிருந்த மனிதர்கள் அவனுடன் நட்பு பாராட்டியதாகவும் தெரிவிக்கிறான். தொடக்கத்தில் அவனது கூற்றுக்கு ஆய்வாளர்கள் பெரிதும் மதிப்பு தரவில்லை என்றாலும் காணாமல் போன கோள்கள் குறித்து எல்லாம் மிகச்சிறிய வயதில் எடுத்துரைத்தது அறிவியலாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. எனினும் போரிஸ்கோவின் பல்வேறு கூற்றுகளுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அத்துடன் இதில் ஏகப்பட்ட புதிர்களும் உள்ளது. ஒரு கோளுக்கு தேவையான நீரினை பூமியில் இருந்து எடுத்துச் செல்லுகின்றனர் என்றால் பூமியில் அப்போதிருந்த நிலை என்ன? அள்ள அள்ள குறையாத அளவுக்கு அக்காலத்திலேயே நீரானது இருந்ததா? அவ்வாறு இருந்ததாகவே வைத்துக் கொள்வோம். அவ்வளவு நீரினை பூமியிலிருந்து செவ்வாய்க்கோளுக்கு எப்படி இடமாற்றினார்? அவ்வளவு நீரினை கொண்டு செல்ல எந்த பொருளினை பயன்படுத்தினார்? அப்பொருளினை எப்படி எடுத்துச் சென்றனர் போன்ற எந்த ஒரு கேள்விக்கும் விடையில்லை.
பொதுவாக பூமியிலிருந்து செவ்வாய்க்கோளுக்குச் செல்ல ஆறு மாத காலம் வரை பிடிக்கும் என தற்போதைய அறிவியல் சொல்கிறது. அப்படியானால் ஓராண்டு காலம் வரை செவ்வாயிலிருந்து தனியே வந்து நீரினை கொண்டு செல்லும் அளவுக்கு இருந்த ஆற்றல் பற்றி எவருமே தெரிவிக்கவில்லை. அதனை தெரிவித்தாலாவது தற்காலத்து மனிதன் செவ்வாய்க்கோளில் களமிறங்கி புதியதொரு நாகரீகத்தை உருவாக்க முனைவான். இன்னும் சொல்லப்போனால் அக்காலத்து மனிதன் மீண்டும் உயிருடன் வந்து அதனை தெரிவித்தால் தவிர மனிதனால் செவ்வாய்க்கோளின் பக்கம் திரும்பிக்கூட பார்க்க முடியாது.